Hi friends, welcome to Prajan Lifestyle. நம்ம இன்றைக்கி பண்ண போகிற டிஷ் கத்திரிக்காய் காரக்குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் நாலு, வெங்காயம் இரண்டு, தக்காளி இரண்டு, தேங்காய் இரண்டு பத்தை, நல்லெண்ணெய், புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ், பூண்டு, கொத்தமல்லி. ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம், புளி, தேங்காய், பூண்டு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க.
இது நல்லா மிக்ஸ் ஆனதும் கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி, ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா அரைங்க.
நல்லா அரைச்சதும் அதை கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணுங்கள். அந்த மசாலாவை ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம்,
கருவேப்பிலை,
இது மூணையும் போட்டு நல்லா வதங்க. நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை உள்ளே போடுங்க. கத்திரிக்காய் நல்லா வந்து எண்ணெயில் வதங்கினதும் அதில் அந்த மீதி உள்ள மசாலாவை மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த மசாலாவும் கத்திரிக்காவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதித்ததும் சுவையான ஈஸியான பத்து நிமிஷத்தில் கத்திரிக்காய் காரக்குழம்பு தயார். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.